வணக்கம். தேனை வந்துட்டு எந்த உணவோட சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். தேனை வந்துட்டு தனியாக மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்களோடவும் கலந்து உண்ணும்போது அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற பயன்கள் வந்துட்டு வேறு வேறு மாதிரி இருக்கும். இப்போ பாலில் வந்துட்டு நம்ம தேன் கலந்து இரவில் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இதயம் வந்துட்டு நல்லா பலப்படும். இப்போ ஜூஸ் எல்லாம், ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் போடும்போது நம்ம வந்துட்டு தேன், சர்க்கரைக்கு பதிலாக தேன் கலந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல சக்தி கிடைக்கும். மாதுளம்பழச்சாரோட தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா புது ரத்தம் உண்டாகும். எலுமிச்சம் பழச்சாரோட தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இருமல் வந்துட்டு குணமாகும். நெல்லிக்காய் சாரோட நம்ம தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்சுலின் சுரக்கும். ஆரஞ்சு பழத்தோட தேன் கலந்து சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும். இதே தேங்காய் பாலோட நம்ம தேன் கலந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குடல் புண், வாய் புண் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆறும். இஞ்சியோட தேன் கலந்து சாப்பிட்டா பித்தம் தீரும். கேரட்டோட தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த சோகை தீரும். தேனோட சுண்ணாம்பு கலந்து தடவை இந்த கட்டிகள் எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல இருக்கிற கட்டிகள் அது வந்துட்டு உடையும், வீக்கம் குறையும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.